இப்போ நான் வாழுற வாழ்க்கையில எனக்கு ஒரு தனி சந்தோஷம் இருக்கு. இந்த உலகத்துல எவ்வளவோ பேர் வெளியே நல்லவங்களா இருக்காங்க, உள்ளுக்குள்ள கெட்டவங்களா இருக்காங்க. நான் உங்களை பொறுத்த வரைக்கும் கெட்டவனா இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் நான் நல்லவன் தான்.
சிவசம்போ சம்போ சிவசம்போ சிவசம்போ சிவசம்போ. ஜெகம தந்திரம் சுகமே மந்திரம் மனிதன் எந்திரம் சிவசம்போ. நெஞ்சம் ஆலயம் நினைவே தேவதை தினமும் நாடகம் சிவசம்போ. ஜெகமே தந்திரம் சுகமே மந்திரம் மனிதன் எந்திரம் சிவசம்போ. நெஞ்சம் ஆலயம் நினைவே தேவதை தினமும் நாடகம் சிவசம்போ.
எந்நாளும் நன்னாளாம் மறுநாளை.
மனிதா உன் ஜென்மத்தில் என்னாலும் நன்னாளாம், மறுநாளை என்னாலே இந்நாளே பொன்னாளாம். பல்லக்கை தூக்காதே பல்லக்கில் நீ ஏறு, உன்னாயில் 90 இந்நாளும் 16. மனிதா உன் ஜென்மத்தில் என்னாலும் நன்னாளாம், மறுநாளை என்னாலே இந்நாளே பொன்னாளாம். பல்லக்கை தூக்காதே பல்லக்கில் நீ ஏறு, உன்னாயில் 90 என்னாலும் 16. டம் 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 டகஜிகி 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 ஜகமே மந்திரம் சுகமே மந்திரம்.
வந்தார்கள் போனார்கள்.
அப்பாவும் தாத்தாவும் வந்தார்கள் போனார்கள், தப்பென்ன செய்யென்ன எப்போதும் விளையாடு. அப்பாவி என்பார்கள் தப்பாக நினைக்காதே, எப்பாதை போனாலும் இன்பத்தை தள்ளாதே. கல்லை நீ தின்றாலும் செரிக்கின்ற நாளின்று, காலங்கள் போனாலோ பின்னாலே என்பார்கள். மது உண்டு பெண் உண்டு சோறுண்டு சுகம் உண்டு மனம் உண்டு என்றாலே சொர்க்கத்தில் இடம் உண்டு. டம் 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 டகு ஜிகு ஜிகு ஜிகு.